சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இந்த நாய்களை பற்றிய சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி தேசத்தில் வந்து குறிப்பாக நம்ம இந்திய தேசத்தில் வந்து குறிப்பாக நாய்களை பற்றிய செய்தி மக்களுக்கு மத்தியில் பேசப்பட்டு கொண்டு இருக்குது. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அது போய் உச்சநீதிமன்றத்தில் அதுக்கான தீர்ப்புகள் அப்படி இப்படின்னு சொன்னால் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம அப்போ அதை பற்றிய இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன, நாய்களை பற்றிய இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாம் நமக்கு மத்தியில் ஒரு சின்ன கருத்து பரிமாற்றத்தை இன்ஷா அல்லாஹ் பண்ணிக்கலாம். டெல்லியில் ஒரு மாணவி, நாடெங்கும் நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அன்றாட நாய்கள் குழந்தைகளை தூக்கிட்டு போகிறது, குழந்தைகளை எல்லாம் பல நாய்கள் சூழ்ந்து கொண்டு கடிக்கிறது, பெரியவங்களை விரட்டுறது, காரில் போகும்பொழுதே விரட்டுறது, டூ வீலரில் போகிறவங்கள விரட்டி அவங்களுக்கு விபத்துகளை ஏற்படுத்துறதுங்கிறது நிறைய நடக்குது. அதுபோல் டெல்லியில் ஒரு மாணவி தெரு நாய்கள்லாம் சேர்ந்து என்ன செஞ்சுன்னா கடித்து ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு இறப்பு ஏற்படுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்படி ஏற்பட்டவுடனே என்னாச்சுன்னு சொன்னால் இதை எடுத்து வந்து அது கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போய்ட்டுன்னு சொன்னால் கோர்ட்டில் தீர்ப்பு வருது. எப்போன்னு சொன்னால் 11/8/2025 ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பெல்லாம் நம்ம எல்லாருமே ஊடகங்களில் பார்த்துருக்கோம், செய்தி என்னங்க நமக்கு தெரியும். அதாவது இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கினாங்க. அந்த அளவுக்கு நாய்களை பற்றிய ஒரு செய்தி நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பாக தலைநகருடைய டெல்லியினுடைய தலைநகரில் தெருக்களில் நாய்கள் குறிப்பாக அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமான விஷயங்கள் பேசப்படுகிறது. உச்சநீதிமன்றமும் அதை சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் 6 முதல் 8 வாரங்களுக்குள் என்ன செய்யணும்னு சொன்னால் நாய்கள் வந்து தெருக்களில் இல்லாமல் அது கொண்டு போய் என்ன செய்யணும்னு சொன்னால் அதுக்கான ஒரு இடத்த தயார் பண்ணி அது அங்கே அடைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது அடைக்கப்பட்டால் அதுக்கு பிற்பாடு என்னன்னா அதுக்கு மருத்துவம் இருக்கணும், போகணும் வரணும், உணவு சரியாக இருக்கணும் என்னங்கிறதெல்லாம் நிறைய செய்திகளை உச்சநீதிமன்றம் வெளியே சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் இன்னொரு செய்தியும் கூட அந்த உச்சநீதிமன்றம் சொன்ன செய்தி நம்ம பார்க்குறோம். நாய்களை வந்து யாரும் தத்தெடுக்கக்கூடாது, அந்த அடைக்கப்பட்டு இருக்கிற நாய்களை தத்தெடுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கூட உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான ஒரு தீர்ப்பை ஒன்று அந்த தீர்ப்பில் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக இது மாதிரியான செய்திகள் ஓடுது. இப்படி போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் நாய்களுக்கு ஆதரவாகவும் நாய் எதிராகவும் போராட்டங்களும் கூட நாட்டில் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். நாயை வந்து தெருக்களில் யாரும் எதுவும் செய்யக்கூடாது, விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரியும், அது இல்லை பிடிக்கப்படணும், அது அடைக்கப்படணும், அதற்கான மனிதர்களுக்கான பாதுகாப்பு இருக்கணும், நாய் மீது இறக்கப்படுவதை விட மனிதர்கள் மீது இறக்கப்படணும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிற செய்திகளாக நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் நாட்டில் நடக்கிற செய்திகள் நம்ம பார்க்குறோம். ஒரு புள்ளி விவரம் 2024 மட்டுமே இந்தியாவில் 37 லட்சம் பேர் நாய்க்கடிகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம், சர்வதேச புள்ளி விவரம் ஒன்று சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக அதில் 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரம் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த அளவுக்கு நாய்களை பற்றிய ஒரு செய்தி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. குறிப்பாக இஸ்லாம் என்ன கண்ணோட்டம் அப்படிங்கிற செய்தியை மட்டும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம சில தொடராக ஒரு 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 சில தொடர்களாக நம்ம அதை பார்ப்போம். மனிதர்களுக்கும் நாய்களுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து இஸ்லாம் முறையான வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கு அப்படிங்கிறத நாம் முதல்ல பார்க்கணும். ஏன்னா பொதுவாகவே இஸ்லாம் வந்து உலகத்தில் இருக்கிற எந்த செய்திக்கும் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு சொல்லாமல் இல்லை. அந்த அடிப்படையில் நாய்க்குமான செய்தியும் பார்த்தா இஸ்லாம் அதற்கு ஒரு அருமையான வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நாய்களை வளர்ப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் இஸ்லாத்துக்குள்ளே உள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால், குர்ஆன் ஹதீஸுக்குள்ளே உள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் முழுமையாக தடை செய்யலை அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நாயினுடைய உமிழ்நீர் தான் தூய்மையற்றதே தவிர நாய் இயல்பாகவே தூய்மையானது, நாய் வந்து இயல்பாகவே தூய்மையானது தான் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுகிற செய்திகள் நாம் பார்க்க முடியும். நாயை தொடுவது ஹராம் அல்ல. இன்றைக்கி நம்ம இஸ்லாமியர்கள் கூட நாயை தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலையில் இருக்கிறோம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் நாயினுடைய அந்த உமிழ்நீர், அந்த எச்சில். அதனால தான் என்ன பண்ணாங்க, நாயை தொட வேண்டாங்கிற மாதிரி இருக்காங்க. ஆனால் இயல்பாக நாயை தொடலாமா தொடக்கூடாதான்னு சொன்னால் அது சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் நாயை தொடலாம், அது ஹராம் அல்ல அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்லேயே நாயை பற்றி 3 இடங்கள்ல அல்லாஹ் குறிப்பிட்டு பேசியிருக்கிறத பார்க்கிறோம். 3 இடங்கள்ல ஒன்று வந்து 5வது அத்தியாயம் 4வது வசனத்தில், அதே போல் இன்னொன்று 7வது அத்தியாயம் 176வது வசனத்தில், அதே போல் 18வது அத்தியாயம் 18வது வசனத்தில் அல்லாஹ் நாயை பற்றிய செய்திகளை சொல்லியிருக்கான். அதில் குறிப்பாக 2 இடத்துல அல்லாஹ் நாயை புகழ்ந்து பேசியிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த 3 இடங்களிலுமே நாய்க்கு எதிர்மறையாக அல்லாஹ் ஏதாவது சொல்லியிருக்கானான்னு பார்த்தா எதுவுமே சொல்லப்படலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடராக அடுத்த தொடரிலே நாயை பற்றிய சில செய்தி, இஸ்லாம் என்ன கண்ணோட்டம் வைத்திருக்கிறது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வல்ல ரஹ்மான் அதற்கான வாய்ப்பை தந்த அருள் புரிவானாக. தொடர்ந்து இணைந்திருங்கள், பாருங்கள் SM பயானை. அல்லாஹ் கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.